இந்த சித்தர்களை வரவழைப்பதற்கு தேவையான மந்திரம் அப்படின்றது ஓம் சிங்ரங் அங் சிங். இது வந்து மூல மந்திரம். இப்போ சித்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு பகுதியில் ஒரு நபரை போய் தேடணும் அப்படிங்கும்போது என்னுடைய நண்பர் எங்கே, இல்லை இந்த கடை இந்த ஏரியாவில் வந்து என்ன வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் எங்கே அப்படி கேட்டால் தெரியாது. பர்டிகுலராக அவங்களுடைய பெயர், அவங்க தொடர்புடைய விஷயத்தை சொல்லி கேட்கும் போது தான் இன்னார்னு வந்து புரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த பொதுப்படையாக இருக்கக்கூடிய ஓம் சிங்ரங் அங் சிங் என்பது பொதுவான மந்திரம். நாம் யாரை எந்த சித்தரை வரவழைக்க வேண்டுமோ, எந்த சித்தருடைய தரிசனத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த சித்தருடைய பெயரை இந்த மந்திரத்துக்கு பின்னாடி சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு அகத்தியர் தான் பிடிக்கும், அல்லது கோரக்கர் தான் பிடிக்கும், அல்லது கருவூரார் தான் பிடிக்கும், புலிப்பாணி சித்தர் பிடிக்கும் அப்படின்னா அந்த சித்தருடைய பெயரை அந்த மந்திரத்தோடு இணைத்து நாம் அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஓம் சிங்ரங் அங் சிங் அகத்திய மகரிஷி வா வா சிவா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.